ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை நினைத்தும் ஒருவராகிய மனம் உருகி அழுது கொண்டிருக்கின்றார். அவர் எதற்காக அழுகிறார் என்று தெரிந்தால் என் குழந்தையே நீயும் நிச்சயமாக கண் கலங்கி விடுவாய். அம்மா இந்த நல்ல நாளில் எதற்காக அவர்கள் கண் கலங்குகிறார்கள் என்று நீ நினைக்கலாம். நான் அழுகிறார்கள் என்று சொன்னவுடன் நீ நினைக்கலாம், உண்மையாகவே இப்பொழுதெல்லாம் யாரும் யாருக்காகவும் வருத்தப்படுவதில்லை, யாரும் யாருக்காகவும் இங்கே கண்ணீர் சிந்துவதும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எனக்காக ஒரு ஜீவன் கண்ணீர் சிந்துகிறது என்றால் அது யாராக இருக்க முடியும் என்று தானே என் குழந்தை நீ நினைக்கின்றாய். அது யார் என்று நான் சொன்ன பிறகு நிச்சயமாக நீயும் கண் கலங்கித்தான் போவாய். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வாழ்க்கையில் உனக்கென்று யாரும் இல்லை. ஆனால் உனக்காக ஒருவர் அங்கே மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார். அவர் யார் என்று உன் அம்மா சொல்லும் பொழுது என் குழந்தை ஒரு விஷயத்தை மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நமக்காகவும் இங்கு ஒருவர் இருக்கிறார்கள், நம்மை பற்றி நினைப்பதற்கும் இருக்கிறார்கள், நமக்கு ஒன்று என்றால் என்னவென்று கேட்பதற்கும் நம்மை சுற்றி நிறைய பேர் இருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கென்று சில விஷயங்கள் நிச்சயமாக இருக்கத்தான் செய்கிறது. நீதான் மனக்கவலை வந்தவுடன் உன்னை சுற்றி எதுவுமே இல்லாதது போல ஒரு உணர்வினை உருவாக்கத்தை தொடங்கி விடுகின்றாய். யாருமே உனக்கென்று இல்லை என்று கதறி கதறி அழுது நிற்கின்றாய். இந்த வராகியானவள் உன்னோடு இருந்துவிட்ட பிறகும் என் குழந்தை நம்மை சுற்றி யாரும் இல்லையே என்று மனம் வேதனை அடைகின்றாய். உன்னை பற்றி நினைப்பவர் எதற்காக அழுகிறார் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கை எதற்காக இப்படி ஆகிவிட்டது? நீ ஆசைப்பட்டது தானே இந்த வாழ்க்கை தேர்ந்தெடுத்தாய். அப்படி இருக்கும் பொழுது ஏன் உன்னால் இந்த வாழ்க்கையின் சந்தோஷமாக இருக்க முடியவில்லை என்று அவர்கள் மனவேதனை அடைகிறார்கள். அது மட்டுமல்லாமல் உனக்கு மட்டும் பிரச்சனைகள் அதிகமாக வருவதைக் கண்டு அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எத்தனை நாள்தான் இப்படி பிரச்சனைகளிலேயே நீயும் இருந்து கொண்டிருப்பாய்? உனக்கும் உன்னுடைய கஷ்டங்களுக்கும் ஒரு விடிவு காலம் பிறந்து விடாதா என்று அவர்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள். நீ படுகின்ற கஷ்டங்களை நீயே நினைத்து வருத்தப்படுவதற்கு பதிலாக அவர்கள் உனக்காக வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நீயோ சில நேரங்களில் சில பிரச்சனைகளை பற்றி பெரிதாக சிந்திப்பதில்லை, அப்படியே பார்த்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றாய். ஆனால் அவர்கள் அப்படி நினைக்கவில்லை. அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை தெளிவாக அவர்கள் கண் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் எப்பொழுதுமே உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே உன்னை விட அதிகமாக அவர்கள்தான் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். என் குழந்தையே, நீ இப்பொழுது இந்த வராகியானவள் சொல்கின்ற வாக்கினை கேட்கும் பொழுது என்ன நினைக்கின்றாய்? நம்முடைய விஷயங்களை பற்றி நம்மை விட அதிகமாக ஒருவர் சிந்திக்கிறார் என்றால் அவர் யாராக இருக்க முடியும் என்று நினைக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையின் மனநிலையை நான் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தினை இவர்கள் மூலமாக கொண்டு வரப்போகின்றேன். அம்மா சொல்கின்றவர் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களிலும் உன்னை கடித்து கடிந்து கொண்டிருப்பவர். அம்மா, இந்த வராகியானவள், இந்த வராகி உன்னை கவனித்து கொண்டிருக்கிறேன் என்பது ஒரு புறம் இருந்தாலும் இது உன்னோடு இருப்பவர் அல்லவா? அதனால் அவர்களை பற்றி நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீ எங்கு சென்றாலும் என்ன நடந்து கொண்டு இருந்தாலும் எப்படி இருக்கிறாய் என்று யார் கவனிக்கின்றார்களோ இல்லையோ, இவர்கள் அதில் அதிக கவனத்தை கொண்டவர்கள். அது மட்டுமல்லாமல் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டங்களை சந்தித்து விடக்கூடாது என்பதற்காக தன்னுடைய கஷ்டங்களை கூட பெரிதாக பொருட்படுத்தாமல் உனக்காக பல உதவிகளை செய்து கொடுத்து கொண்டிருந்த அவர், நீயோ உனக்கு ஒரு கஷ்டம் வந்தால் யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ள முடியாத விஷயங்களை கூட இவர்களிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கின்றாய். எல்லா விஷயங்களையும் எல்லோரிடத்திலும் சொல்லிவிட முடியாது. அப்படியானால் அத்தனை அத்தனை கஷ்டங்களையும் உனக்கு மனதில் பாரமாக நீ சுமந்து கொண்டிருக்கும் பொழுது இவர்களிடத்தில் மெது மெதுவாக உன்னால் அதனை சொல்லிவிட முடியும். அந்த நேரத்தில் கூட அதிகமாக உன்னுடைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் எப்படி முடித்து கொடுக்க வேண்டும் என்று தெளிவான முடிவினை இவர்களால் மட்டும்தான் உனக்கு கொடுக்க முடியும். என் குழந்தையே, இப்பேற்பட்ட ஒரு உறவு உன் வாழ்க்கையில் உனக்காக இருக்கும் பொழுது நீ ஏன் இந்த வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? யாரோ உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று தேவையில்லாத விஷயங்களை செய்தால்தான் இந்த வாழ்க்கை வெறுத்து நீ ஓட ஆரம்பிக்கிறாய். ஒன்றை மட்டும் என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற இவர்களை ஒரு நாளும் நீ விட்டு விடாதே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் இவர்களை கைவிட்டு விடக்கூடாது. எப்பேற்பட்ட கஷ்டங்கள் ஆனாலும் அவர்களோடு நீயும் சேர்ந்துதான் இருக்க வேண்டும். அவர்களோடு சேர்ந்து நீயும் பயணிக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ தூக்கி சுமந்து கொண்டிருக்கின்ற பழக கஷ்டங்களை கண்டு இவர்கள் மனவேதனை அடைந்திருக்கின்றார்கள். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைப்பதற்கு மிகப்பெரிய உதவியும் இவர்கள்தான் செய்திருக்கிறார்கள்.
யாருமே உனக்கு எந்த உதவியும் செய்ய முடியாத இந்த நேரத்தில் உனக்கு உதவி செய்யும் முன் வருவதற்காகவும் இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம், நான் இருக்கின்றேன் என்று உனக்கு உறுதுணையாக இருந்தவர், இப்பேற்பட்ட குணங்களை கொண்டவர் உனக்காக கண்ணீர் சிந்துகிறார். யார் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அது யாரும் இல்லை, உன்னுடைய வராகி, உன்னை பெற்ற உன்னுடைய தாய். உனக்கு இரண்டு தாய் இருக்கிறார்கள் அல்லவா? உன்னை பெற்ற அந்த தாய் உன்னை நினைத்து எப்பொழுதுமே கண்ணீர் சிந்தாத நாள் இல்லை. நீ நல்ல நிலைக்கு இருந்தாலும் கூட ஏதேனும் ஒரு பிரச்சனையில் இருந்து கொண்டிருக்கின்றாயோ என்று நினைத்து அவர்கள் வேதனைப்படுகின்றார்கள். இந்த வாழ்க்கை உனக்கு பல வாய்ப்புகளை கொடுத்தது. அதை சரியாக உன்னால் பயன்படுத்த முடியவில்லை. நீ தோல்வியை தழுவி நிற்கின்றாய். அந்த நேரத்தில் மற்றவர்கள் எல்லோருமே உன்னுடைய தோல்வியை மட்டும்தான் பார்த்தார்கள். ஆனால் உன்னுடைய தாய் மட்டும்தான் இந்த தோல்வி கொடுத்த வழியில் இருந்து உன்னை எப்படி மீட்டெடுப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்தார். இது போன்று உன்னுடைய மனது எதை பற்றி எல்லாம் சிந்திக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றதோ அதையெல்லாம் உன்னை விட அவர்கள் தெளிவாக புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். நீ இத்தனை நாள் கஷ்டப்பட்டது எல்லாமே போதும். ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். யாரும் உனக்கு இல்லை என்று மட்டும் நீ நினைக்காதே. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உனக்கு உதவியாக உன் அருகில் இருக்கக்கூடிய உன்னை பெற்ற தாயானவள் இருக்கின்றார் என்பதை மட்டும் மறந்து விடாதே. சிலருக்கு அவர்களின் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கலாம். என்ன சொன்னாலும் புரிந்து கொள்வதில்லை, என்ன நடந்தாலும் பிரச்சனையாக அவர்களே இருக்கிறார்கள் என்று சில பேர் நினைக்கின்றார்கள். அப்படி யாருக்கேனும் அப்படி யாருக்கேனும் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் அவர்களின் எண்ண உணர்வுகளை நீ சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று அர்த்தம். அவர்களின் எண்ணமும் என் உன்னுடைய எண்ணமும் வேறு வேறாக இருக்கிறது என்று தான் அர்த்தம். ஏதோ ஒரு விஷயத்தினால் இருவருக்கும் இடையில் இருக்கின்ற கருத்து வேறுபாடுகளால் தான் இது போன்ற பிரச்சனைகள் அதிகமாக இருக்கின்றன. சரியாக எது நடந்தாலும் பரவாயில்லை, இனிமேலாவது ஒரு விஷயத்தை நீ புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்று ஒரு ஜீவன் இருக்கிறது. அந்த ஜீவன் எப்பொழுதுமே உன்னை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கிறது. உன்னிடத்தில் வெளிப்படையாக அதிக காட்டத்தோடு நடந்து கொண்டாலும் அதிக எதிர்ப்பினை வெளிப்படுத்தினாலும் அவர்கள் எப்பொழுதுமே உனக்காக மட்டும்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
என் குழந்தையே, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இவர்களை மட்டும் நீ கைவிட்டு விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அருமையான பொக்கிஷம், அருமையான வரம் உன்னை பெற்ற தாய் என்பதை மறந்து விடாதே. யார் அவர்களை காயப்படுத்தினாலும் நீ மட்டும் ஒரு பொழுதும் அவர்களுக்கு காயங்களை கொடுத்து விடாதே. இனி இந்த தாயானவள் உன்னோடு உன்னை பெற்ற தாயோடும் நிச்சயமாக உனக்கு நல்ல ஆசிகளை வழங்கிக் கொண்டே இருப்பேன். அவர்களின் கண்ணீரை துடைத்து உன் வாழ்க்கையில் நல்ல நிலையை நீ அடைய வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த தாயானவள் என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதை நினைத்தும் கலங்காதே, எதற்காகவும் வருத்தப்படாதே. உன்னோடு இருந்து உனக்கான அனைத்தையும் செய்து கொடுக்க உன் வராகி நான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. இனி எல்லாம் உன் வாழ்வில் ஜெயமாகவே முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.